Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் விளாம்பழத்தை வச்சு ஒரு சட்னி ரெசிபியும் விளாம்பழத்தை வச்சு ஒரு பானகம் ரெசிபியும் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 4 விளாம்பழம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஓடு நல்லா கெட்டியாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கிறது வந்து காயாக இருக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்சஸாக இருக்கும். இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பழமாக இருக்கும். பழமாக இருந்ததுன்னா பழுத்தது நல்ல மணமாக இருக்கும். இந்த இடத்துல ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது நான் இந்த ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன் சமைக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா ஒரு சென்டரில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த விளாம்பழம் பார்த்தீங்கன்னா காய், இது வந்து இது சின்ன சின்னதாக நிறைய கொட்டைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த விளாம்பழம் ரொம்ப குளிர்ச்சியானது. இது காயாக இருக்கிறனால இப்படியே இருக்கும். இப்போ இந்த விளாம்பழத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% பழுத்திருக்கு. ஃபுல்லாக பழுத்திருந்ததுன்னா இந்த ஓட்லேயே இல்லாமல் ஒன் சைடாகவே வரும். அது கட் பண்ணும்போது இது 50% இருக்கிறதுனால இது வந்து ஒரு புளிப்பு ஒரு இனிப்பு கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ இது ரெண்டையும் நம்ம சட்னி செஞ்சுக்கலாம். இதில் இதை வந்து உள்ளே இருக்கிற பல்ப் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்படி இப்படி இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை அப்படியே அந்த பல்ப் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. விளாம்பழ சட்னி செய்கிறதுக்கு நம்ம பாத்திரம் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் எண்ணெய் விடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விடலாம். நல்லா சிவந்து வரட்டும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் நான் ஒரு 3 சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்து விடலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து லேசாக வறுத்துடலாம். வறுத்துட்டு இப்போ நம்ம இந்த பல்ப்பு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, வெளங்காயோட பல்ப்பு இப்படி கொஞ்சம் போட்டுட்டு லேசாக வறுத்து விட்டுருவோம். இதுலேயே இந்த விளாம்பழத்துலேயே புளிப்பு இருக்கிறதுனால நம்ம புளி போட்டு வறுக்கல. போட்டு நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வழக்கம் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து விரிச்ச உடனே சின்னதாக 2 மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை தாளிப்பை சட்னியில் சேர்த்துடலாம். சூப்பரான விளாம்பழ சட்னி ரெடி. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ விளாம்பழம் சட்னி முடிச்சிட்டோம். அடுத்தது விளாம்பழத்தை வச்சு இப்போ நம்ம பானகம் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஏற்கனவே இந்த பல்ப் எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரையட்டும்.
இது அப்படியே இருக்கட்டும், வெல்லம் கரையட்டும். இப்போ இந்த விளாம்பழத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கையிலேயே இந்த மாதிரி மசிச்சு கொடுக்கலாம். நம்ம பானகம் செய்கிறதுக்கு எப்போவுமே நம்ம வந்து புளி தானே கரைச்சி விடுவோம். ஆனால் இது விளாம்பழத்துலேயே நல்ல ஒரு புளிப்பு இருக்கிறதுனால நல்லா புளியை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் நல்லா கரைச்சி இதில் இருக்கிற சக்கையெல்லாம் எடுப்போம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா இந்த மாதிரி 10 நிமிஷம் கையிலேயே நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டுட்டே இருந்தேன். மிக்சியில் போட்டும் அடிச்சுக்கலாம். தண்ணி விட்டு அடிச்சுட்டு அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்துட்டு இந்த கொட்டை நாரெல்லாம் வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். கையிலேயும் புழிஞ்சு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஃபில்டர் வச்சும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ ஃபில்டரில் இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு அதுக்கு பார்க்குறதுக்கு இந்த முழாம்பழம் ஜூஸ் மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய விளாம்பழம் பானகம் ரெடி ஆயிடுச்சு. நோ ஆயில் நோ பாயில் அழகாக செஞ்சுட்டோம். நம்ம நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதே விட்டுட்டோம். இலந்த பழம், ஈச்சம்பழம் இதெல்லாம் மறந்து போன மாதிரி இந்த விளாம்பழத்தையுமே நம்ம கொஞ்ச நாளாக மறந்துட்டோம். இது நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் பொழுது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சாப்பிட பழகிடுவாங்க. இதில் இருக்கிற நியூட்ரிஷனும் அவங்களுக்கு போய் சேரும். நம்மளுடைய விளாம்பழம் பானகம் ரெடி. நம்முடைய சட்னியும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்முடைய பானகமும் சூப்பராக இருக்குது. இந்த பழம் மட்டும் ரொம்ப கனிஞ்சிருந்தால் அது இன்னும் ஸ்வீட்டாக இருக்கும். இது புளிப்பு இனிப்பு கலந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கூலிங்காக கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for subscribing, thanks for வாட்சிங்.